ஹாய், வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham channel subscribe பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் 37. மிதுன்யா பெரிய மனுஷி ஆகலை என்பது காட்டு தீ போல் சுற்று வட்டாரம் முழுவதும் தெரிந்துவிட்டது. தெரியாமல் என்ன செய்யும்? முத்தையா பெரும் பணக்காரர். அன்னமயில் அண்ணன் தம்பி இப்போது பெரும் பணக்காரர்கள்தான். அப்படி இருக்க தன் ஒரே அக்கா மகளின் சடங்கிற்கு ஊர் மெச்ச 8 ஊரை கூட்டி மாமச்சீர் கொண்டு போவானுங்க. முத்தையாவும் சுற்று வட்டார மக்களை அழைத்து மகளுக்கு சடங்கு செய்யும் வசதி படைத்தவர். அப்படி இருக்க எல்லாருடைய பார்வையும் கவனமும் மிதுன்யா மேல் விழுகத்தான் செய்தது. முதலில் 17 வயது வரை கூட பெரிய பேச்சுக்கள் கிடையாது. ரெண்டு பக்க உறவுகளை பார்க்கும்போது மறக்காமல் இந்த கேள்வியை கேட்டுவிட்டுத்தான் போவார்கள். பெண்கள் தான் பாவம். அதிலும் சமரவேல் திருமணம் முடிந்த பிறகு தாய்மாமன் கூட கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டான். வேற யார் கட்டுவா சமையாத பிள்ளைய என்று ஊர் உறவுகள் பார்க்கும் இடமெல்லாம் அன்னமயிலை கேட்க அவர் மனசு உடைந்து போனார். இதனால்தான் மிதுன் தங்கையை சென்னையில் படிக்க வைத்தான். அங்கேயும் மிதுன்யாவிற்கு நெருங்கிய தோழிகள் இல்லை. அதனால் தனிப்பட்ட இந்த மாதிரி பேச்சு வரவே இல்லை. வந்தாலும் அதை எளிதாக கடந்து விட்டாள் மிதுன்யா. ஆனால் சொந்த ஊரில் அது முடியுமா? இங்கே ஆற்றவும் 1000 பேர், தூற்றவும் 1000 பேர் உண்டு. மிதுன்யா ஊருக்கு வருவதே இல்லை. தவிர்க்க முடியாமல் வந்தாலும் வீட்டிற்குள் 2 நாள் இருந்துவிட்டு போய்விடுவாள். இப்போதுதானே இங்கேயும் முதல் முறையா வெளியே கிளம்பினாள். மிதுன்யாவிற்கு இப்ப அவள் அழுகை எங்கோ ஓடிவிட்டது. மாமா கோபமா வெளியே போயிருக்காரே, 2 மனுஷனா வருவார். ஆமா, அப்படித்தான். ஒரு நேரம் மனைவியை ஏசுவான், மறுநேரம் மனைவியை அணைத்து 1000 கவிதை எழுதுவான். எல்லாமே அவர்கள் அறையில் சத்தமின்றித்தான் செய்வான். மிதுன்யா ஹாலில் காத்திருக்க லேசான தள்ளாட்டத்துடன் வந்தவனை சாப்பிடுங்க மாமா என்று கூப்பிட, சாப்பிட்டா போச்சு என்று அவளை கைகளில் தூக்கி கொண்டு மாடிக்கு சென்றான். வீட்டை விட்டு வெளியே சென்ற சமரவேலின் மனம் கனத்து போனது. தானே தன் வாயால் அவளை காயப்படுத்த வேண்டி இருக்கு, வேற வழி இல்லை. அண்ணா அன்னைக்கு அவள் குறை கண்ணிலேயே பட்டாலும் கூட அவர்கள் வாய் திறந்து அவகிட்ட சொல்ல முடியாது. நான் தான் சொல்ல வேண்டும். தன் மகன் யார் வீட்டிலேயாவது குறும்பு செய்து எதையாவது உடைத்து விட்டால் அந்த தாய் அந்த வீட்டார் அடிக்கும் முன் தானே தன் மகனை போட்டு அவர்கள் முன் அடிப்பாள். ஏன்? மற்றவர்கள் தன் மகனை அடிக்க தாய் மனம் பார்த்து கொண்டு இருக்காது. அதனால் அவர்கள் அடிக்கும் முன் தானே அடித்துவிட்டால் அடியும் குறைவாக விழுகும், அடுத்தவர் அடிப்பதை பார்க்க வேண்டி இருக்காது என்றுதான் ஒரு தாய் நினைப்பாள். அதே நிலைதான் இப்போது சமரவேலிற்கு. மனைவி இந்த மாதிரி விசேஷங்களுக்கு வெளியே போனால் அதிலும் அவமதிப்புத்தான் கிடைக்கும். மேலும் 4 பேர் நாக்கில் நரம்பில்லாமல் பேசுவார்கள். ஒரு முறை இதை இவகிட்ட சொல்லிவிட்டால் பின்பு புரிந்து நடந்து கொள்வாள் என்றுதான் இவனே சொன்னது. அவன் மறு திருமணம் செய்ய வேண்டும் என்ற போதே மிதுனியாவை தவிர வேறு பெண் என்ற பேச்சோ எண்ணமோ அவனிடம் இல்லை. அவளை அவளுக்காகத்தான் திருமணம் செய்தான். அதே சமயம் இந்த மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் வரும் என்றும் தெரியும். எனவே எப்படி எங்கே நடந்து கொள்ளணும் என்று அவனுக்கு தெரியும். மிதுனியாவிற்குத்தான் இதெல்லாம் புதுசு. ஆனாலும் அவளை இதற்காகவெல்லாம் தயார்படுத்த வேண்டும் என்று தன்னையே தேற்றிக் கொண்டவன் வீடு திரும்பும் போதுதான், ஐயோ கண்ணை கசக்கிக்கிட்டு இருந்தாலே கட்டிப்பிடிக்கவே விடமாட்டாளே, அப்புறம் எப்படி தூங்குறது? சரி விடு, நம்ம ஆயுதம் கையில் இருக்கும்போது என்ன கவலை என்று வண்டி கவரை திறந்து ஒரு சின்ன பாட்டிலை எடுத்து தன்மேல் தெளித்து கொண்டு வீட்டிற்கு சென்றான். இந்த வாடைதான் அவன் மனைவியை சமாளிக்க அவன் வைத்திருக்கும் ஆயுதம். அறைக்குள் வந்தவன் அவளை கட்டிலில் விட்டுட்டு தன் உடையை கழற்றிவிட்டு கைலியை மாற்றிக்கொண்டு வந்து மனைவியின் அருகே படுத்து அவளை அணைத்தபடி கண்மூடி தூங்கினான். மிதுனியா கிட்ட மனம் திறந்து வெளிப்படையா பேசினாலே அவள் புரிந்து கொள்வாள். ஆனாலும் ஏன் கோபமாக பேசுகிறான்? கோபமாக இவன் பேசினால் அவள் அழுகை புலம்பல் அடங்கிவிடும். ஆறுதலாக பேசினால் அவனை கட்டிக்கொண்டே அழுது கரைவாள். அவனை பொறுத்தவரை அவள் கண்ணில் கண்ணீர் வரக்கூடாது. அதற்காக அவளிடமே கோபப்படுவான், சண்டை போடுவான். இதை மிதுனியா என்று புரிந்து கொள்வாள்? அன்று இருவரும் மனமொத்த தம்பதிகளாகி விடுவார்கள். மறுநாள் காலை வந்த மிதுனியாவை பார்த்த ராதா சங்கடமாக நெளிய மிதுனியாதான் வேற பேச்சை தொடங்கி அவரை சரி பண்ணினாள். மறுநாள் ராதா மெதுவாக, இன்று வெள்ளிக்கிழமை அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்களேன், கொழுந்தனுக்கு ஃபோன் பண்ணி சாயந்தரம் வரச் சொல்லேன் என்று ராதா சொல்ல, வேண்டாம் அத்தை, நான் எங்கேயும் போகலை என்றாள். என்ன மிதுனி இது, நீ இந்த வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க சிறை இருக்க போறியா? மற்றவங்க வீட்டு விசேஷங்களுக்கு போனா தான் பிரச்சனை. கோவில் எல்லாருக்கும் பொது, அங்கே யார் வேண்டுமானாலும் போகலாம் வரலாம் என்று சொல்ல, வேண்டாம் அத்தை விடுங்க என்று எனக்கு ஏற்கனவே வேலை சரியா இருக்கு, பொழுது போகாம இருந்தா தானே போகலாம் என்று மறுத்துவிட்டாள். ராதா சும்மா விடுவாரா? ரியன்யா மூலம் தூது அனுப்பினார். சித்தி, நீங்க என் கூட கோவில் வர்றீங்க, நாம போறோம் என்று விடாமல் தொந்தரவு செய்து ஒரு வழியா அன்று மாலை கோவிலுக்கு காரில் கிளம்பினார்கள். வேற அதுதான் கூப்பிட்ட நேரம் ஓடி வர வீட்டு டிரைவர் ரத்தனவேல் இருக்காரே. ஆமாங்க, இப்படித்தான் ராதா புருஷனை அவ்வப்போது வம்பிழுப்பாள். காரில் உட்கார்ந்தவனுடன், டிரைவர் பார்த்து போப்பா, அதுக்காக ரோட்டில் போகிற பொண்ணுங்களை பார்க்கக்கூடாது, பாதையை பார்த்து வண்டியை ஓட்டணும் என்பாள் புன்சிரிப்புடன். இந்த டிரைவர் இந்த டிரைவர் கேட்கிறத விட அள்ளி கொடுக்கிற முதலாளி அம்மா இருக்கும்போது நான் ஏன் ரோட்டில் போகிற பொண்ணுங்களை பார்க்க போறேன் என்று ரத்தனவேல் தன் கம்பீரமான மீசையை முறுக்கிக் கொண்டு மெதுவான குரலில் பிள்ளைகளுக்கு கேட்காமல் சொல்லுவார். அப்பா, ஒவ்வொரு தடவையும் காரில் ஏறும்போது அம்மா இப்படித்தான் சொல்கிறாங்க, அதுக்கு நீங்கள் சொல்கிற பதில் மட்டும் கேட்கவே மாட்டேங்குது, சத்தமாக சொல்லுங்கப்பா என்று ரியன்யா கேட்க, ஏய் வாயை மூடுடி, உங்கள் அப்பா பதில் எதுவும் சொல்ல மாட்டார், அப்புறம் உன் காதில் ஏதோ குசு குசுன்னு சொன்னாரே என்று சந்தேகமாக மகள் கேட்க, அதுவா, உங்கள் அப்பாவுக்கு ராத்திரிக்கு அவருக்கு பிடித்த முந்திரி பக்கோடா வேண்டுமாம், அதைத்தான் கேட்பார். எப்பவுமே வா என்று சந்தேகமாக கேட்ட ரியன்யாவை, அக்கா உனக்கு பிடிச்ச முந்திரி பக்கோடா ஐ என்று மகன் குதிக்க, ஐ ஆமாடா நான் கவனிக்கல பாரு, அம்மா வீட்டுக்கு வரவும் செய்வீங்க தானே என்று ஆர்வமாக கேட்க, ஆமாம் ஆமாம் என்று அவசரமாக ராதா தலையாட்டினார். வேற இப்படித்தான் எதையாவது பேசி சமாளிக்கணும். பிள்ளைகள் வளர்ந்து விட்டால் இந்த மாதிரி பேசக்கூட தடைதான். இன்றும் வழக்கமாக இதுவே நடக்க தற்போது ரத்னவேல் இம்முறை மனைவி காதில் பதில் சொல்லவில்லை. ராதாவை பார்த்து முறைத்தார். என்னம்மா அப்பா உங்களை பார்த்து முறைக்கிறாரு என்று மகள் கேட்க, ராதா என்ன சொல்வது என்று புரியாமல் விழிக்க, அச்சோ அப்ப இன்று இரவு எதுவுமே இல்லையா என்று மகன் கேட்க, இப்போது தன்னை மறந்து ஓரக்கண்ணில் கணவனை பார்த்தபடி ராதா சிரித்து விட்டாள். மிதுனியாவிற்கு தலையும் புரியலை காலும் புரியலை. அவள் தெரு தெருவென விழித்தாள். இன்னைக்கு வீட்டில் எதுவும் இல்லை, நாம எல்லாரும் டவுனுக்கு போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு திரும்புவோம் என்றாள். ஐ ஜாலி ஜாலி என்று குழந்தைகள் குதிக்க மிதுனியா கூட புன்னகைத்தாள். ரியன்யா தான், ஏமா வீட்டிலேயே சொல்லியிருந்தா விகனை கூப்பிட்டு வந்திருக்கலாமே, அவனுக்கு இப்படி ஜாலியாக நம்ம கூட வர பிடிக்கும் என்றாள். உண்மைதான், இந்த மாதிரி பிள்ளைகள் கூட வெளியே ஹோட்டல் பார்க் என்று போவதாக இருந்தால் சமரவேலிடம் சொல்லி விகனை உடன் அழைத்து கொள்வார்கள். அவனும் குடும்பமாக அக்கா அண்ணன் கூட போவதை விரும்புவான். என்னதான் அடிக்கடி சமரவேல் மகனை ஹோட்டல் ஷாப்பிங் என்று அழைத்துச் சென்றாலும் கூட அக்கா அண்ணன் கூட போவதை அவன் விரும்புவான். இன்றும் அவனை கூப்பிட ராதாவிற்கு ஆசைதான். ஆனால் மிதுனியா உடன் வருவதால் சமரவேல் விகனை அனுப்ப மாட்டான் என்று தெரிந்ததால் தான் கூப்பிடலை. மிதுன்யா அது புரியாமல், ஆமா அத்தை, விகனையும் கூட்டி வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் என்றாள். உனக்காகத்தான் கூட்டி வரலை என்று அவளிடம் சொல்ல முடியும்? மிதுனி, அவன் நம்ம கூட வருவதை அவன் பாட்டி சித்தி விரும்ப மாட்டாங்க, அதனால நம்மளுக்கு தான் தொல்லை, எதற்கு இந்த வம்பு, விடு என்று சொல்லிவிட்டாள். எப்பவும் கூட்டிக்கிட்டு தானே வருவோம், இன்று மட்டும் என்ன என்று ரியன்யாவிற்கு தோன்றியது. அதை அவள் மறக்காமல் சித்தப்பாவிடம் மறுநாள் கேட்டே விட்டாள். கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு விட்டு பிறகு டவுனிற்கு செல்லும்போது இரவு வந்துவிட்டது.
பேசிக்கொண்டே சென்றார்கள். மிதுன்யா கேட்டுக்கொண்டு வந்தாள். இடையிடையே பேசினாள். ஒரு பெரிய ஹோட்டலின் முன் வந்து காரை நிறுத்திய ரத்னவேல் வழக்கம்போல் காரை பார்க் பண்ண போக மிதுன்யா, ரியன்யா, அவள் தம்பி மூவரும் மட்டும் அந்த ஹோட்டலின் உள்ளே நுழைந்தார்கள். மிதுன்யா அழகான சுடிதார் போட்டு தலை ஸ்டைலா பின்னி கோவில் போவதால் தலையில் மல்லிகைப்பூ, நெற்றியில் குங்குமம், திருநீறு, அழகு தேவதையாக அவள் உள்ளே இவர்களுடன் வந்தாள். அவள் தாலி சுடிதாரில் மறைந்து இருந்தது. மெட்டி அவள் போட்டிருந்த கட்சூவில் தெரியலை. அதனால் அவளை பார்த்த ஆண்கள் அனைவரும் திரும்பி அவளை பார்த்தபடி இருக்க ஒரு நிமிடம் அங்கிருந்த அத்தனை பேரும் அவளைத்தான் பார்த்தார்கள். அஞ்சாறு பேர் இளவயது ஆண்கள் அமர்ந்து சாப்பிட்டவர்களில் ஒருவன், டே இது பூலோகம் தானேடா, ஏதோ தேவலோகத்து கன்னிகை மாதிரி ஒரு பொண்ணு வர்றா என்று சொல்ல, ஆமாடா இந்த மாதிரி பொண்ணுங்களும் இருக்காங்களாடா, ஐயோ எம்பூட்டு அழகு, கட்டுனா இவளை கட்டணும்டா, இல்லைன்னா கட்டையில் போயிடணும் என்று சொல்ல அவளுடைய மஞ்சள் நிறத்துக்கு அவள் கரும் கூந்தலும் இந்த சுடிதார் கலரும் ரொம்ப தூக்கலாக இருக்கு. நம்ம ஊரில் இந்த மாதிரி பொண்ணை பார்த்ததே இல்லையேடா, கண்டிப்பாக இவ வெளியூர் பொண்ணாதான் இருப்பாள் என்றான் ஒருத்தன்.